தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பள்ளிப்பாளையம் அருகே ஓடப்பள்ளி கிராமத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் ஆட்டோவின் பின்புறத்தில் மோதி தூக்கி வீசப்பட்டு பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் இணைந்திருக்கிறார். ராமச்சந்திரன், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்துள்ள ஓடைப்பள்ளி பகுதியில் ஆற்றங்கரையோரம் தடுப்பணை அமைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் பள்ளிப்பாளையத்திலிருந்து தடுப்பணை பகுதிக்கு செல்வதற்காக ஆட்டோ ஒன்று வந்து கொண்டிருந்தது. இதனை பின்தொடர்ந்து ஈரோட்டிலிருந்து கொக்கராயன்பேட்டை செல்வதற்காக இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது தடுப்பணை பிரிவில் திடீரென வளைவில் திரும்பும் போது சற்றும் எதிர்பாராத இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞர்கள் ஆட்டோவின் பின்பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தை மோதியதில் இளைஞர்கள் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக இருவரும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த நிலையில் அந்த விபத்து குறித்தான சிசிடிவி காட்சியானது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் விபத்துகள் அதிகம் ஏற்படுவதால் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.